திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிச் செய்த ஆறாம் திருமுறையில் இருபத்தி மூன்றாவது திருப்பதிகம். தலம் திருமறைக்காடு, பண் திருத்தாண்டகம். திருச்சிற்றம்பலம். தூண்டு சுடரணைய சோதே கண்டாய், தொல்லமரர் சூளாமணிதான் கண்டாய், காண்டற்கு அரிய கடவுள் கண்டாய், கருதுவார்க்கு ஆற்ற எளியான் கண்டாய், வேண்டுவார் வேண்டுவதை ஈவான் கண்டாய், மெய்நெறி கண்டாய், விரதமெல்லாம் மாண்ட மனத்தார் மனத்தான் கண்டாய், மறைக்காட்டு உறையும் மணாளன் தானே. கை கிளறும் வீணை வலவன் கண்டாய், கை கிளறும் வீணை வலவன் கண்டாய், கபாலி கண்டாய், திகழும் சோதி மெய் கிளறும் ஞான விளக்கு கண்டாய், மெய்யடியார் உள்ளத்து வித்து கண்டாய், பை கிளறும் நாகம் அசைத்தான் கண்டாய், பராபரன் கண்டாய், பாசூரன் கண்டாய், வைகிளரும் கூர்வாள் படையான் கண்டாய், மறைக்காட்டு உறையும் மணாளல் தானே. சிலந்திக்கு அருள் முன்னம் செய்தான் கண்டாய், திரிபுரங்கள் தீவாய் படுத்தான் கண்டாய், நிலம் தூக்கம் நீர் வழி தீயானான் கண்டாய், நிரூபியாய் ரூபியுமாய் நின்றான் கண்டாய், சலம் தூக்க சென்னிச்சடையான் கண்டாய், தாமரையான் செங்கண்மால் தானே கண்டாய், மலம் தூக்கமால் விடை ஒன்றூர்தான் ஊர்ந்தான் கண்டாய், மறைக்காட்டு உறையும் மணாளன் தானே. கள்ளி முதுகாட்டில் ஆடி கண்டாய், காலனையும் காலால் கடந்தான் கண்டாய், புள்ளி உழைமானின் தோளான் கண்டாய், புலியுரி செராடை புனிதன் கண்டாய், வெள்ளி மிளிர் பிறை முடிமேல் சூடி கண்டாய், வெண்ணீற்றம் கண்டாய், நம் செந்தில் மேய வள்ளி மணாளர்க்கு தாதை கண்டாய், மறைக்காட்டுறையும் மணாளன் தானே.
மூறி முழங்கு ஒளி நீரானான் கண்டாய்; முழுத்தழல் போல்மேனி முதல்வன் கண்டாய்; ஏரி நிறைந்தனைய செல்வன் கண்டாய்; இன்னடியார் இன்பம் விளைப்பான் கண்டாய்; ஆரியன் கண்டாய்; தமிழன் கண்டாய்; அண்ணாமலை உறையும் அண்ணல் கண்டாய்; வாரி மதகளிறே போல்வான் கண்டாய்; மறைக்காட்டுறையும் மணாளன் தானே. ஆடல் மால் யானை உரித்தான் கண்டாய்; அகத்தியான் பள்ளி அமர்ந்தான் கண்டாய்; கோடியான் கண்டாய்; குழகன் கண்டாய்; குளிராரூர் கோயிலா கொண்டான் கண்டாய்; நாடியனன் பொருள்கள் ஆனான் கண்டாய்; நன்மையோடிம்மை மற்று அம்மையெல்லாம் வாடிய வாட்டம் தவிர்ப்பான் கண்டாய்; மறைக்காட்டுறையும் மணாளன் தானே. வேலை சேர் நஞ்சம் இடற்றான் கண்டாய்; விண்தடவு பூங்கயிலை வெப்பன் கண்டாய்; ஆலை சேர் வேள்வி அழித்தான் கண்டாய்; அமரர்கள் தாம் ஏத்தும் மன்னல் கண்டாய்; பால் நீ சேரா நஞ்சு மாடி கண்டாய்; பருபதத்தான் கண்டாய்; பறவை மேனி மாலையோர் கூருடைய மைந்தன் கண்டாய்; மறைக்காட்டுறையும் மணாளன் தானே. அம்மை பயக்கும் அமிர்து கண்டாய்; அம் தேன் தெளி கண்டாய்; ஆக்கம் செய்திட்டு இம்மை பயக்கும் இறைவன் கண்டாய்; என் நெஞ்சே உன்னில் இனி யான் கண்டாய்; மெய்மையே ஞான விளக்கு கண்டாய்; வெண்காடன் கண்டாய்; வினைகள் போக மம்மரருக்கும் மருந்து கண்டாய்; மறைக்காட்டுறையும் மணாளன் தானே. மூல நோய் தீர்க்கும் முதல்வன் கண்டாய்; முத்தமிழும் நான் மறையுமானான் கண்டாய்; ஆலின் கீழ் நால்வர்க்கு அறத்தான் கண்டாய்; ஆதியும் அந்தமுமானான் கண்டாய்; பால விருத்தனும் ஆனான் கண்டாய்; பவளத்தடவரையே போல்வான் கண்டாய்; மாலை சேர்கொன்றை மலிந்தான் கண்டாய்; மறைக்காட்டுறையும் மணாளன் தானே. அயனவனும் மாலவனும் அறியா வண்ணம் ஆறழலை நீண்டுகந்த அண்ணல் கண்டாய்; துயர் இலங்கை வேந்தன் துளங்க அன்று சோதி விரல் அழுற வைத்தால் கண்டாய்; பெயர் அவர்க்கு பேரருள்கள் செய்தான் கண்டாய்; பேரும் பெரும் படையோடு ஈந்தான் கண்டாய்.
மயருரு வல்வினை நோய் தீர்ப்பான் கண்டாய்; மறைக்காட்டுறையும் மணாளன் தானே. மறைக்காட்டுறையும் மணாளன் தானே. சிவா திருச்சிற்றம்பலம். அருள் தரும் யாழை பழித்த மொழியம்மை உடனுறை மறைக்காட்டு மணாளர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. அருள்மிகு வேதாரண்யேஸ்வரர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.
திருச்சிற்றம்பலம். எம்பிரான் திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிச் செய்த ஆறாம் திருமுறையில் இருபத்தி மூன்றாவது திருப்பதிகமாக அமைவது தூண்டு சுடரணைய சோதி கண்டாய் என்று தொடங்கக்கூடிய திருமறைக்காட்டு திருத்தலத்தினுடைய திருப்பதிகமாகும். இத்திருப்பதிகத்தில் கண்டாய் என்னும் முடிவுடைய தொடர் இறைவனுடைய அருள் தன்மைகளை வகுத்தருளி செய்ததாக அமைந்திருக்கிறது. அந்த வகையில் மறைக்காட்டுறையும் மணாளன்தானே என்பதை மகுடமாக அமைத்து திருப்பதிகத்தினை வாகீச வள்ளல் பாடியருளுகிறார். அந்த வகையில் முதல் திருப்பாடலிலே இறைவன் தியானிப்பவருக்கு மிக எளியவனாக இருக்கின்ற சிறப்பினை கருதுவார்க்கு ஆற்ற எளியான் கண்டாய் என்று சொல்லுகிறார். தொடர்ந்து அடியார்கள் வேண்டுவார்க்கு வேண்டுவனவே கொடுக்கின்ற சிறப்பினை வேண்டுவார் வேண்டுவதே ஈவான் கண்டாய் என்றும் மிக அற்புதமாக சொல்லி அருளுகின்றார். தொடர்ந்து மெய்யடியார்களுடைய உள்ளத்தில் வெளிப்பட்டு தோன்றுகின்ற வித்தாக பெருமான் இருக்கின்ற சிறப்பினை மெய்யடியார் உள்ளத்து வித்து கண்டாய் என்று இரண்டாவது திருப்பாடலிலே குறிப்பிட்டு அருளுகிறார். தொடர்ந்து அவர் ஐந்தாவது திருப்பாடலிலே பெருமான் ஆரிய மொழியாக இருக்கின்றான் என்றும் தமிழ் மொழியாக இருக்கின்றான் என்றும், அதாவது சிறப்புடைய மொழிகள் இவை இரண்டு அல்லது பிரிதி இன்மையால் இவைகளையே ஓதி அருளினார் நம்முடைய வாகீச வள்ளல். அந்த வகையில் ஆரியன் கண்டாய் தமிழன் கண்டாய் என்று மிக அற்புதமாக பாடி அருளுகிறார். சத்த பிரபஞ்சம் எனப்படும் மொழியாக உள்ளவன் இறைவனே என்பதை இங்கே நமக்கு வியந்து ஓதியிருக்கின்றார் நம்முடைய வாகீச வள்ளல். தொடர்ந்து எட்டாவது திருப்பாடலிலே பெருமான் நமக்கு அடியார்களுக்கு மறுமையை கொடுக்கக்கூடிய அமுதமாக தித்திக்கின்ற சிறப்பினை சொல்லி அருளுகின்றார். தொடர்ந்து நம்முடைய மனத்துக்கு இனியவனாக இருக்கின்ற சிறப்பினையும் சொல்லுகிறார். தொடர்ந்து ஒன்பதாவது திருப்பாடலிலே எல்லா நோய்களுக்கும் அடிப்படை காரணமாக இருக்கக்கூடிய ஆணவ மலத்தை செயலறச் செய்யக்கூடிய தலைவன் என்பதை மூலனி மூலநோய் தீர்க்கும் முதல்வன் கண்டாய் என்றும், பெருமான் முத்தமிழும் நான்மறையுமாக இருக்கின்ற சிறப்பினை முத்தமிழும் நான்மறையும் ஆனான் கண்டாய் என்று குறிப்பிட்டு அருளுகின்றார். திருச்சிற்றம்பலம்.